அந்த இயக்கம் இன்றைக்கு சில சுயநலவாதிகள் சர்வாதிகார போக்கோடு இந்த இயக்கத்தை வழிநடத்த துணிந்து அதனால் ஏற்பட்ட விளைவு இன்றைக்கு நம்முடைய இயக்கம் தொடர்ந்து 11 தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ சொன்னோம், கேட்கவில்லை. தவறான அணுகுமுறை, தவறான பொதுக்குழு, தவறான செயற்குழு, இப்படி பல நிலைகளிலும் தான் தோண்டித்தனமாக இந்த இயக்கத்தை வழிநடத்தி தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய அபிப்பிராயத்தையும் நம்பிக்கையும் ஆதரவையும் இன்றைக்கு இழந்துவிட்ட நம்முடைய கழகத்தை மீட்டெடுப்பதற்காகத்தான் நாம் இந்த இயக்கம் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவாக இருந்த நிலையை இன்றைக்கு மாற்றி கழகமாக மாற்றியிருக்கிறோம். இந்த இயக்கம் எதற்காக ஏன் துவக்கப்பட்டது? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை மக்கள் இயக்கமாக உருவாக்கினார்கள். பின்பு இந்த இயக்கத்தை மக்களுக்கான இயக்கமாக, தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கத்தை மாற்றி 3 முறை முதலமைச்சராக தொடர்ந்து யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக பவனி வந்தார்கள் என்பதுதான் வரலாறு. அதற்கு பின்னாலே இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலராக பொறுப்பேற்று 30 ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி இந்த இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பினை உருவாக்கி மறைந்திருக்கின்றார்கள். அதிலும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதியிலும் இரட்டை இலட்சணத்தை போட்டியிட்டு அனைத்து மறுபடியும் மீண்டும் மீண்டும் 6வது முறையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தமிழகத்திற்கு பொறுப்பேற்கிறக்கூடிய நல்ல சூழலையும் உருவாக்கி தந்து இறைந்ததற்கு பின்னால் இந்த இயக்கத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற தவறான கொள்கையின் அடிப்படையில் சிலர் எடுத்த முடிவு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவி நாம் அனைவரும் பொதுக்குழுவை கூட்டி மாண்புமிகு அம்மா அவர்கள் அந்த இயக்கத்திற்கு சென்ற தியாகத்தை எண்ணி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற பதவி இனிமேல் இதே டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பட்டத்தையும் நாம் சூட்டி மகிழ்ந்தோம். ஆனால் அதற்கு மாற்றாக ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி உருவாக்கப்பட்டது. அதற்கு பின்னால் இந்த இயக்கம் இந்த கடந்த 7 ஆண்டுகளாக எவ்வாறு நடைபெற்றது என்பதனையும் கழகத்தினுடைய அமைப்பு ரீதியான தேர்தல் நடைபெற்று 2026 மே மாதம் வரை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி இருப்பதற்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற 2 கோடி தொண்டர்களையும் நாம் அனுமதியை பெற்று இந்திய தேர்தல் ஆணையத்தில் கொடுக்கப்பட்டு அங்கே அங்கீகாரம் பெறப்பட்டு இருந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி தான் தோண்டித்தனமாக நிர்வாகத்தை கையில் எடுத்து இன்றைக்கு நாமெல்லாம் கண்ணீர் விட்டு அழுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழகத்தினுடைய முன்னோடிகள் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையில் எதிர்கால திட்டங்கள் என்ன என்பதனை நாம் வகுத்து மீண்டும் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கிறாரோ அந்த நோக்கம் நிறைவேறுவதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம் என்பதனை மட்டும் நான் இந்த நேரத்திலே சொல்லி.